அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நம்மளுடைய அண்டை நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய வங்காள தேசத்தில் இராணுவ ஆட்சி அமல்படுத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வின் அடிப்படையில் நம்ம காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் என்னென்ன கேள்விகளை எல்லாம் கேட்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய அண்டை நாடுகளில் முக்கியமான நிகழ்வுகள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கேள்வியாக கேட்கலாம். அந்த வகையில் தற்பொழுது வங்கதேசத்தில் இராணுவ ஆட்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதிலிருந்து என்ன கேள்வியெல்லாம் கேட்கலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்மளுடைய இந்தியாவுடைய அண்டை நாடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஏழு நாடுகள் கூட நில எல்லையை நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். பாகிஸ்தான், சீனா, பூட்டான், நேபாளம், மியான்மர், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் அப்படின்னு சொல்லி ஏழு நாடுகள் கூட நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறோம். இதில் மிக குறைவாக ஆப்கானிஸ்தான் கூட நம்ம நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறோம். மிக அதிகபட்சமான நில எல்லையை நம்ம வங்கதேசத்து கூட தான் பகிர்ந்து கொள்கிறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த வங்கதேசம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் உருவாகுது. சரிங்களா? நம்ம இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்குது. அப்படி சுதந்திரம் வாங்கும்போதே இந்தியா பாகிஸ்தான்னு சொல்லி இரண்டு நாடுகளாக பிரிவடைந்து தான் சுதந்திரத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். சரிங்களா? அப்படி பிரிவடைந்த இந்தியா பாகிஸ்தானில் பாகிஸ்தானை பார்க்கும்பொழுது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்னு சொல்லி இரண்டாக இருந்துச்சு. சரிங்களா? அதில் இருந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான்லேருந்து சுதந்திரம் வாங்கி சரிங்களா ஒரு சுதந்திரமான ஒரு நாடாக உருவாகிறது. சரிங்களா? இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ வாங்க, இப்போ பதினஞ்சு வருஷமா ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க தான் வங்கதேசத்துடைய பிரதமராக இருந்து வராங்க. தற்பொழுது கூட நம்ம நடப்பு நிகழ்வுகளில் பார்த்தோம். தற்பொழுது யார் வந்து வங்கதேசத்தின் புதிய பிரதமராக தேர்வானாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா. அவங்க பதவி ஏற்றதுமே முதல் முதல்ல நம்ம இந்தியாவுக்கு தான் வராங்க. வந்து பிரதமர், ஜனாதிபதி எல்லாத்தையும் பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே என்ன பிரச்சனை சார் அப்படின்னா, இந்த நாடு வங்கதேசம் அப்படின்ற நாடு தனியாக உருவாகிறதுக்கு போராடி இருப்பாங்க இல்லையா, அந்த போராட்டக்காரர்களுடைய வம்சாவழிக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றத கொடுக்குறாங்க. இந்த விஷயந்தான் அங்கே மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்து உள்நாட்டு கலவரத்தை ஏற்படுத்துது. கலவரம் கட்டுக்கடங்காமல் போகுது. சரிங்களா? ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க தன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சு நாட்டை விட்டு தப்பிச்சு இப்போ போயிட்டாங்க. அங்கே இராணுவத்தோடைய ஆட்சி அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டது. இது போன்ற ஒரு நிகழ்வு இலங்கையில் ஏற்பட்டுச்சு. எல்லாருமே பார்த்துருப்போம். அஞ்சு ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பொருள் வந்து ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு விலைவாசின்றது கட்டுக்கடங்காமல் உயர்ந்துச்சு. மக்கள் எல்லாமே மிக அதிகமான கோபத்துக்குள்ளாகி அங்கே ஆட்சி செஞ்சிட்டு இருந்த இலங்கை அதிபரான ராஜபக்சேவை அடித்து துரத்துனாங்க. நாட்டை விட்டு ஓடிட்டார். அதுக்கப்புறமா ரணில் விக்ரமசிங்கே அப்படின்றவர் ஆட்சியை கைப்பற்றினார் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் தற்பொழுது வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கு. இப்போ இராணுவ ஆட்சி அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இடைக்கால அரசாங்கத்தை சலீமுல்லா கான் அப்படின்றவருடைய தலைமையில் அமைக்க போகிறாங்க. சரிங்களா? அப்போ இடைக்கால அரசாங்கம் அப்படின்றது வங்கதேசத்தில் யாருடைய தலைமையில் அமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சலீமுல்லா கான் அப்படின்றவருடைய தலைமையில் அமைக்க போகிறாங்க. இப்போ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படியே ரிவிஷன் பண்ணிடலாம்.
வங்கதேசம் அப்படின்றது தான் இந்தியா கூட மிக அதிகமாக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாடு. இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு உருவாகிறது. சரிங்களா? ஷேக் ஹசீனா அப்படின்றவங்க தான் தற்பொழுது பதவி விலகி நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இராணுவ ஆட்சி அப்படின்றது ஏற்படுத்தப்படுது. சரிங்களா? தற்பொழுது இடைக்கால அரசாங்கத்தை யாருடைய தலைமையில் அமைத்திருக்கிறார்கள் வங்கதேசத்தில் அப்படின்னா சலீமுல்லா கான் அப்படின்றவருடைய தலைமையில் தான். சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்போ உலக வரலாறு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது பல முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்குது. அதனுடைய தலைநகரங்களை நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அந்த வகையில் வங்கதேசத்தின் தலைநகராக இருக்கக்கூடியது டாக்கா. சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. தேங்க்யூப்பா.